வணக்கம், இது swissnews7 செய்திகள். செய்தி தொகுப்பில் ஜெராட். நீதிமன்றம் உத்தரவிட்ட 69 வீதமானோர் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டனர். கடந்த ஆண்டு 2446 பேரை வெளியேற்ற சுவிஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அவர்களில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு அதிகமானோர் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறிவிட்டதாக குடியேற்றத்திற்கான அரசு செயலகம் நேற்று அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான வெளியேற்ற அமுலாக்க வீதம் 63ஆக இருந்த நிலையில் 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் 69 சதவீதமாக உயர்ந்துள்ளது. மேலும் நிறைவேற்றுதல் திட்டமிடப்பட்டதால் இந்த வீதம் தொடர்ந்தும் அதிகரிக்கும் என்று குடியேற்றத்துக்கான அரசு செயலகம் கூறியது. கடந்த ஆண்டு நாட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்களில் 80% பேர் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். 20% பேர் சுயாதீனமாக வெளியேற்றப்பட்டனர். இந்த மக்களில் 40% பேர் EU, EFTA நாடுகளின் குடிமக்கள். 60% பேர் மூன்றாம் உலக நாட்டில் இருந்து வந்தவர்கள். அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் 25 முதல் 34 வயதுடைய ஆண்கள். அல்பேனிய நாட்டினர்தான் நாட்டில் இருந்து அடிக்கடி வெளியேற்றப்பட்டனர். அதைத் தொடர்ந்து ருமேனியா மற்றும் அல்ஜீரியா நாட்டினர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தில் உள்ளார்கள்.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.